Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப சுவையான சாஃப்டான போலி தான் பார்க்க போகிறோம். கடையில் போய் சாப்பிட்ணுமா என்ன, வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சு அசத்திடலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குயிக்காக ஒரு ஈவினிங்கில் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த போலி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். போலி பண்ணுறதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணணும். அதுக்கு முதல்ல இரநூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம்.
இரநூறு கிராம் கோதுமை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு முதல்ல கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். ஒரே தான் சேர்க்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா இதில் மறுபடியும் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா தளர்வான பதத்தில் இருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு நாலு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். மாவு வந்து நல்லா ஊறி வரும்போது போலி வந்து நல்லா சாஃப்டாக வரும்.
போலிக்கு பூர்ணம் பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பை ஒரு மணி நேரமாக தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி பிடிச்சி அடுப்பில் வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு நல்லா வெந்து வரட்டும். நம்ம சேர்த்த கடலைப்பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணியை வடிச்சிட்டு இந்த கடலைப்பருப்பை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம்.
வேக வச்சுருந்த கடலைப்பருப்பை தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூடவே நாலு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
போலிக்கு பூர்ணம் ரெடி பண்ணணும். அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
நெய் நல்லா சூடாகி வந்துட்டு இதில் வந்து நம்ம வேக வச்சு மிக்சியில் சேர்த்து அரைச்சி வச்சுருந்த கடலைப்பருப்பு கலவையை சேர்த்துக்கலாம். வெல்லத்தை வடிகட்டி அதுக்கப்புறமா கரைச்சி வச்சுருக்கேன். அந்த வெள்ளை கரைசல் சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் ஒன்றரை மூடி தேங்காவை திருகி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் வெல்லம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். பூரணம்னா நமக்கு எவ்வளோ தேவையோ நம்மளோட சுவைக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்க வேண்டியதான். இதுக்கு வந்து அளவு அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஏலக்காவை நான் கடலைப்பருப்போடையே சேர்த்து அரைச்சிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். பார்க்குறதுக்கு நீர்க்க இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம அடுப்பில் வச்சு கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தோமா எல்லாமே ஒன்று போல் நல்லா திரண்டு வந்துடும். போலிக்கு ரெடி பண்ண பூர்ண கலவை எல்லாமே ஒன்று போல் திரண்டு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கலவையை கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா ஆற வச்சிடலாம். போலி பண்ணுறதுக்கு மாவு கலவை ரெடியாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ரெடி பண்ண பூர்ணமும் ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு வாழை இலையில எண்ணெய் தடவி வச்சுருந்தேன். இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு கலவையை எடுத்துட்டு இப்படி கையால் முதல்ல நல்லா தட்டிக்கலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் தொட்டு நம்ம தட்டினோமா ஈஸியாக தட்டுறதுக்கு வரும். இந்த மாதிரி நல்லா தட்டினதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ண பூர்ணத்துலேருந்து ஒரு உருண்டையை எடுத்து இந்த மாவு உள்ளுக்கு இந்த மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு சுற்றிலும் இந்த மாதிரி பண்ணிடலாம். இது போல் பண்ணணும். பூரண கலவையை உள்ளே வச்சுட்டு மறுபடியும் நல்லா கையால் நல்லா தட்டிடலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு நம்ம இந்த மாதிரி தட்டினோமா நல்லா தட்டுறதுக்கு ஈஸியாகவே வரும். கடையில் தான் போய் விலை கொடுத்து வாங்கணும்னு இல்லை, நமக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எல்லா பக்கமுமே நல்லா சமமாக தட்டியாச்சு. பூர்ணம் வெளியில் வரக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா தட்டி எடுத்துக்கணும். போலி சுடுறதுக்கு அடுப்பில் தோசைக்கல் வச்சுருந்தேன். சுற்றிலும் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் நெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்கிற போலியை சேர்த்துக்கலாம். வாழை இலை இல்லைன்னா பிளாஸ்டிக் சீட்டில் கூட நம்ம எண்ணெய் தடவி இந்த மாதிரி போலியை தட்டிடலாம். போலியை தோசைக்கல்லில் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் மேலால் சுற்றிலுமா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தணலில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுக்கணும். போலி ஒரு பக்கம் நல்லா வெந்து வச்சு நம்ம அடுத்த பக்கம் திருப்பிடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்த பக்கம் திருப்பியாச்சு. ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்து வரட்டும். திருப்பி திருப்பி போட்டு நம்மளோட போலி ரொம்ப சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா போலியும் போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, சாஃப்டான போலி சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான சாஃப்டான போலியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.